குருவாழ்க குருவே துணை. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த நாள் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதியில நம்ம இருக்கிறோம். இந்த ஆடி மாதம் என்பது மிக விசேஷமான ஒரு மாதம். நம்முடைய முன்னோர்கள் நம்மோடு பயணிக்கக்கூடிய ஒரு மாதம். அப்ப பூர்வ புண்ணியத்தில் உண்டான அனைத்து பலாபலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாளிலே வரக்கூடிய இந்த சங்கடகரா சதுர்த்தி, இந்த சங்கடகரா சதுர்த்தி என்பது மிக விசேஷமான ஒரு நாள். அப்ப இது விநாயகருக்கே உகந்த ஒரு நாள். இந்த பூராட நட்சத்திரத்திலே அவருடைய தலை துண்டிக்கப்பட்டு உத்திராட நட்சத்திரத்திலே அவருக்கு யானையுடைய தலையை பொருத்தப்பட்டது. யானை என்பதற்கு கிரகம் என்பது குரு பகவானாக வருவார். அதே சமயத்திலே பொருளாதாரத்திற்கு கிரகம் என்பதும் பொன்னன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான். இந்த நாளிலே பூரட்டாதி நட்சத்திரம் மதியம் இரண்டு இருபது நிமிடம் வரையிலும் இருக்கிறது. அதன் பிறகு உத்திரட்டாதி வருகிறது. பூரட்டாதி புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி என்பது குருவினுடைய சாரம்பட்ட நட்சத்திரம். பூசம் அனுசம் உத்திரட்டாதி என்பது சனி பகவானுடைய சாரம்பட்ட நட்சத்திரம். அப்ப இந்த சங்கடகரா சதுர்த்தியை யார் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம் என்றால், தொழில் தேடிக்கொண்டிருக்கிறவர்கள், தொழில் ஆரம்பிக்க முடியாத நிலையில் தடுமாறிக் கொண்டிருக்கிறவர்கள், தொழிலில் ஒரு வளர்ச்சி அடைய முடியாத ஒரு நபர்கள், தொழிலை எப்படி செய்வது என்று தடுமாறக்கூடிய ஒரு நபர்கள். ஆக இப்படியாப்பட்ட நபர்கள் எல்லாம் இந்த சங்கடகரா சதுர்த்தியை உபயோகப்படுத்திக் கொண்டு கணநாதனை வழிபாடு செய்து கணநாதனுக்கு உண்டான ஸ்லோகங்களையோ காயத்ரியையோ கவசத்தையோ எடுத்துக்கொண்டு நடைமுறைப்படுத்தும் போது, வழக்கப்படுத்தும் போது, அதை மூணு சங்கடகரா சதுர்த்தி செய்யறது, அஞ்சு ஏழு இப்படி வழக்கப்படுத்தும் வழக்கப்படுத்தி வரும்போது அவர்கள் அந்த தொழிலிலே உயர்வடைவார்கள் என்பது சாலச்சிறந்த ஒன்று என்று சொல்லி பார்க்கலாம். அதே சமயத்தில் இந்த நாளிலே மகம் நட்சத்திரமும் பூர நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் அதில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரமும் பூர நட்சத்திர நண்பர்கள் புதிய முயற்சிகள் புதிய காரியங்களை செய்யாமல் தவிர்ப்பது அல்லது காலம் தாழ்த்தி செய்வது மிக சிறப்புன்னு சொல்லி சொல்லலாம். இந்த நாள்ல வந்து பார்த்தோம்னு சொன்னாக்க இந்த மேஷராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கிறது. அதே சமயத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நாள் சாதகமாக இருக்கிறது. அவர்களுக்கு வர வேண்டிய வரவு வர்றது, அப்ப அதை ஒரு லாப நிலைன்னு சொல்லி சொல்லலாம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் பொறுமையாக கையாளுவது அல்லது எந்த ஒரு செயல்பாடுகளையும் நிதானிச்சு செய்யறது ரொம்ப விசேஷம். இந்த கடகராசிக்காரர்கள் போட்டி போட்டு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. அவங்களுக்கு முன்னாடி நம்ம அதை செஞ்சிடணும், நம்ம போய் அந்த பேரை வாங்கிடணும், நம்ம முன்னாடி போய் அதை கொடுத்துடணும்னு சொல்லி போட்டி போட்டு செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பழைய நண்பர்கள் பிரிந்து போயிருக்கலாம் அல்லது வெகு நாட்களுக்கு முன்பு நண்பர்களாக இருந்தவர்கள் இந்த நாளிலே சந்தித்து ஒரு உறவாடக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ஆதரவாக நான் இருக்கேன் கவலைப்படாத அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில இந்த நாள் வந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் மிகவும் பிளசண்டான ஒரு நாள், அமைதியான நாள், சாந்தம், நிம்மதி, எல்லாருக்கும் ஓகே, நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நாளிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். தனுசு ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மகர ராசிக்காரர்கள் இந்த நாள் சக்சஸை கொடுக்கக்கூடியது. கும்ப ராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கே உண்டான ஒரு பாணியிலே அவர்களுக்கு ஒரு மதிப்பை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ஒரு நல்ல ஒரு தகவல், நல்ல செய்தி, நல்ல காரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்லி இந்த நாளுக்குரிய பலாபலன்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி.